வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய புத்தம் புதிய மாடி வீடொன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால் கோண்டாவில் ஹிந்து கொலிச்சிலிருந்து கிட்டத்தட்ட 850 மீட்டர் தூரத்திலும் KKS வீதியிலிருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். வீட்டோட வெளிப்பகுதியில அழகிய டைல்ஸ்கள் எல்லாம் புதிதாக பதிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு வடக்கு வாசல் வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு ஒரு பகுதிகளாக வீட்டோட உள்பகுதியில போய் பார்ப்போம். உள்ள நுழைந்ததுமே ஒரு எல் வடிவத்திலான அழகிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த ஹோலுக்குள்ள டிவிக்கு பக்கத்துல மிக அழகாக பூச்சாடிகள் அமைச்சு மிக நேர்த்தியாக இதை அழகுபடுத்தியிருக்கிறோம். இந்த பக்கத்தில் ஒரு சிறிய ஒரு வடிவுக்காக ஒரு மினி பார் ஒன்றும் செய்திருக்கிறோம். தரை எல்லாமே அழகான டெராசோ பதிக்கப்பட்டு மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இதை செய்திருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறையாக பார்க்கலாம். எல்லா அறைகளுக்குமே ஏசி பொருத்தப்பட்டிருக்குது. இதுதான் கீழ்த்தளத்தில் இருக்கிற முதலாவது அறை. எல்லா அறைகளுக்குமே லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு, ஒரு ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கு, தனித்தனியாக கபேர்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த கீழ்த்தளத்தில் இருக்கிற இரண்டாவது அறை. இந்த அறைக்குமே முதல் அறையை போலவே ஏசி எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கு. மேல மாடிக்கு போறதுக்கான படியட கீழ்ப்பகுதியில அழகாக கபேர்ட்ஸ்களும் செய்திருக்கணும். இந்த ஹோல் வந்து மிக அழகாக சோபா செட்டுகள் எல்லாம் போட்டு மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டை விற்பனை செய்யும் போது இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து பொருட்களுடன் தான் இந்த வீட்டை வந்து இந்த வீட்டோட உரிமையாளர் வந்து விற்பனை செய்ய விரும்புகிறார். வீடு முழுமைக்குமே சிசிடிவி கேமராக்கள் கூட அழகாக பொருத்தப்பட்டிருக்கு. வீட்டோட எல்லா மூலைகளுக்குமே இயற்கையான மரங்கள் வச்சு மிக அழகாக அழகுபடுத்தி இருக்கணும்.
இந்த ஹோலோட மேல் பகுதியெல்லாம் மிக அழகான மின்குமிழெல்லாம் பொருத்தப்பட்டு பார்க்கறதுக்கு மிக அழகாக அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டோட சமையலறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட சமையலறை. சமையலறையும் மிக அழகாக வடிவமைச்சிருக்கணும். கீழ்ப்பகுதியிலையும் மேற்பகுதியிலையுமே பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி கபர்ட்ஸ் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கான அடுப்பு இதுதான். ஒரு இயற்கையான முறையில் மண் சட்டி அதிலெல்லாம் வச்சிருக்கணும். மேல் பகுதியில் சிங்கர் புகைப்போக்கியும் வச்சிருக்கணும். இந்த பகுதியில் இந்த சமையலறைக்கான டிஷ்வாஷர் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் மைக்ரோ அவன் கபர்ட்ஸுகள் எல்லாம் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த அறைக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஃப்ரிட்ஜும் அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு கபர்ட்டுக்குள்ளேயுமே தனித்தனியாக உள்ளுக்கு மின்குமிழ் பொருத்தப்பட்டிருக்கு. நாங்கள் இரவுல கூட பொருட்களை எடுக்கிறதுக்கு மிக ஒரு இலகுவாக இதை வடிவமைச்சிருக்கிறோம். இப்ப நாங்கள் இந்த சமையலறைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற இந்த டைனிங் ஹோலை பார்க்கலாம். இந்த பகுதியில் மாடிக்கு போறதுக்கான படிகள் அமைஞ்சிருக்குது. அதோட முன் பகுதியில் ஒரு டைனிங் ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. அதுவும் மிக அழகாக அதை வடிவமைச்சிருக்கிறோம். நான் அதை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். பக்கத்தில் கை கழுவுறதுக்கான சிங்கதில் வச்சுக்கிறோம். இந்த டைனிங் ஹால் வந்து மிக அழகாக வடிவமைச்சிருக்கிறோம். அந்த டேபிள் கூட நல்ல ஒரு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த படியோட கீழ்ப்பகுதியிலையும் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி கபர்ட்ஸ்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதோட பின்பகுதியில தான் இந்த வீட்டுக்கான மலசல கூடம் அதில் அமைஞ்சிருக்கு. அதை நாங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான அழகிய குளியல் அறை. இதுதான் ஒரு கிளாஸ் எல்லாம் பொருத்தப்பட்ட ஒரு அழகிய குளியல் அறையாக அமைஞ்சிருக்குது. அதுக்குள்ள ஒரு வாஷிங் மெஷினும் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில வெஸ்டர்ன் ஸ்டைலான 2 கொமட் பொருத்திய டாய்லெட்ஸ்கள் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட மாடி பகுதியை போய் பார்க்கலாம். மாடிக்கு போறதுக்கான படிகள் கூட அழகான டெராசோ பதிக்கப்பட்டதாக அமைஞ்சிருக்குது. மாடியில வந்ததுமே இந்த வீட்டுக்கான அழகிய சிறிய சாமி அறை ஒன்று செய்திருக்கணும்.
மாடியும் மாடி முழுமைக்குமே அழகான டைல்ஸ்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. மாடியில ஒரு அழகான ஒரு சிறிய ஹோல் ஒன்றும் வடிவமைச்சிருக்கணும். மாடியில மொத்தமாக 4 அறைகளை கொண்டதாக இந்த மாடி வந்து அமைஞ்சிருக்குது. நான் ஒவ்வொரு ஒரு அறைகளாக உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் முதலாவது அறை. இது இந்த மாடியில அமைஞ்சிருக்கிற இரண்டாவது அறை. எல்லா அறைகளுக்குள்ளேயுமே ஜன்னலும் வைக்கப்பட்டு பொருட்கள் வைக்கிறதுக்கான ஒரு கபேர்டும் வைக்கப்பட்டிருக்கு. இது மாடி பகுதியில் இருக்கிற மூன்றாவது அறை. இன்னொரு அறை ஒன்று வெளிப்பகுதியில் அமைஞ்சிருக்குது, அதையும் நான் காட்டுறேன். இந்த பகுதியில் இந்த மாடிக்கான பாத்ரூம் அதுகள் அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் மாடியில் வெளிப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற பல்கனியை பார்க்கலாம். அதோட முன்பகுதியிலையும் நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு அறை அமைஞ்சிருக்குது. இதுதான் மாடியில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகிய பெரிய ஒரு பல்கனியாக அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடத்தக்கூடிய அளவிலான ஒரு பெரிய ஒரு பல்கனியாக இது அமைஞ்சிருக்குது. மேல் பகுதி எல்லாமே அழகாக வேலைப்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. மாடி பகுதியிலிருந்து வெளிப்பகுதியால் இறங்குறதுக்கும் ஒரு படியொண்டை வச்சிருக்கணும். நாங்கள் ஏற்கனவே உள்படியால் ஏறி வந்த நாங்கள் வெளியிலையும் நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரியாக ஒரு படியொண்டு வச்சிருக்கணும். இதுதான் வீட்டோட பின்பக்கம். இது 4 பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பின்பக்கத்துல தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் தெளிவாக சுற்றி பார்த்துட்டோம். வீட்டோட உள்பகுதியில நீங்கள் பார்த்த அனைத்து இலத்திரனியல் பொருட்கள், தளவாடங்கள் எல்லாவற்றையுமே இந்த வீட்டை வாங்குபவர்களுக்காக இந்த வீட்டோட உரிமையாளர் கொடுக்கறதுக்காக இருக்கிறார். அதாவது அதுக்கென்று பிரத்யேகமான விலைகள் இல்லாம வீட்டுடனே சேர்த்து இதை கொடுக்கறதுக்காக தயாராக இருக்கிறார். மாடியிலிருந்து கீழ்த்தளத்தை பார்க்கும்போது எல்லா மரங்களுமே ஒரு பச்சை பசேலண்டு மிக அழகாக அமைஞ்சிருக்குது. இப்ப உள்பகுதியில் எல்லாத்தையும் நாங்கள் சுத்தி பார்த்துட்டோம். கீழ்த்தளத்துல 2 அறைகளும் எல் வடிவத்திலான ஒரு ஹோலும் ஒரு சமையல் அறையும் ஒரு டைனிங் ஹோலும் மலசல கூடம் குளியல் அறைகளும் கீழ்த்தளத்தில் அமைஞ்சிருக்குது. மாடித்தளத்துல ஒரு சிறிய ஹோலும் வெளியில ஒரு பெரிய பல்கனியும் 4 அறைகளும் ஒரு பாத்ரூமும் படியட அருகாமையில ஒரு சாமி அறையும் அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் வீட்டோட வெளிப்பகுதிகள் எல்லாத்தையும் போய் சுத்தி பார்க்கலாம். இதுதான் வீட்டோட வெளிப்பகுதி. வெளிப்பகுதியில மதில்களுக்கெல்லாமே அழகாக வர்ணங்கள் பூசப்பட்டு மிக அழகாக இருக்குது. உள்ள நுழைந்ததுமே சிகப்பு கலர்ல அழகான நில கற்கள் எல்லாம் பதிக்கப்பட்டு அந்த முற்றம் முழுவதுமே மிக அழகாக வந்து அமைஞ்சிருக்கு. முற்றம் எல்லாமே மரங்களால நிறைஞ்சிருக்கிறதால ஒரு சோலை மாதிரி இந்த முன் பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. முன்பகுதியில பலா மரங்கள் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணிக்குள்ள மொத்தமாக காய்த்து கொண்டிருக்கிற 4 பெரிய பலாமரங்கள் அமைஞ்சிருக்குது. 3 பெரிய மாமரங்களும் இந்த காணிக்குள்ள அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில தேசி மரம், அன்னமின்னா மரம், நிறைய மரங்களை ஒன்றொன்றாக தேடி தேடி இந்த மரங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கணும். இந்த காணிக்குள்ள 7க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களும் அமைஞ்சிருக்குது. எல்லா தென்னை மரங்களுமே காய்த்து கொண்டிருக்குது. இந்த பகுதியில வீட்டுக்கான நீர் தாங்கிய மேல வச்சிருக்கணும். வீட்டோட முன்பகுதியில ஒரு சிறிய வாகனம் விடக்கூடிய அளவிலான ஒரு இடவசதி அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட முன்பகுதியில 2 வாசல்கள் அமைஞ்சிருக்குது. பெரிய வாகனங்கள் வாரத்துக்கான வாசல் தனியாகவும், பாதசாரிகள் வாரதுக்காக தனியாக ஒரு பாதையும் இதுல வச்சிருக்கிறோம். நீங்கள் பார்க்கலையே உங்களுக்கு தெரியும். அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறதால எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு மிக ஒரு குளுமையை உணரக்கூடிய மாதிரியாக இருக்குது. இந்த பகுதியிலையும் பலாமரங்கள் மாமரங்கள் எல்லாம் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதியிலெல்லாம் அழகிய புத்தரைகள் பதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஏற்கனவே மேல் மாடியிலிருந்து பார்க்கலையே ஒரு மிக அழகாக இது காட்சியளிக்குது. இந்த பகுதியிலையும் பலாமரங்கள் எல்லாம் காட்சி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட உள்பகுதியையும் இந்த வளவட எல்லா பகுதியையும் சுற்றி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணி வந்து 2 பரப்புகளையும் 3 குழிகளையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. வீடு வந்து கிட்டத்தட்ட 2000 சதுர அடிகளை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த வீடு தொடர்பான முழுமையான தகவல்களை நாங்கள் இப்ப பார்த்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்னதை போல இது 4 பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட 2 பரப்புகளையும் 3 குழிகளையும் கொண்ட ஒரு காணிக்குள்ள இந்த அழகிய புத்தம் புதிய மாளிகை வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக 4 கோடி ரூபாய் சொல்லினம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக வந்து வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் உங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிறவங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போகிற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்ற இன்னும் நிறைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties எங்களோட யூடியூப் தளத்தில் போய் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னால் உங்களுக்கு தேவையான வகையில் தனித்தனியாக காணிகள் வீடுகளை நாங்கள் வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதில் போயும் உங்களுக்கு தேவையான காணிகள் வீடுகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே போல எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.